அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாவிஷ்ணுவுக்கு ரொம்பவே விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு சொன்னால் வைகுண்ட ஏகாதசி தினம் அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாக மாதத்தில் ரெண்டு ஏகாதசி வரும். அதில் ஒரு வருஷத்தில் இருபத்தி ஐந்து ஏகாதசி கூட வருங்க. மாதங்களில் நான் மார்கழி ஆகிறேன் அப்படின்னு சொன்ன மகாவிஷ்ணுவுக்கு பிடித்த மார்கழி மாத வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி எல்லா ஏகாதசிகள்லையும் ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் அனுஷ்டித்து வராங்க. இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வமேத யாகம் செஞ்ச பலனை கூட நமக்கு கொடுக்கும் அப்படின்னு புராணங்கள் வழியாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் பெருமாளுக்கு உகந்த பண்டிகையான இந்த வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு எல்லா பெருமாளுடைய கோவில்கள்லையும் சொர்க்கவாசல் திறக்கிறது, அதாவது பரமபத வாசல் திறப்பு நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக நடக்கும். பரமபத வாசல் வழியாக நம்ம போனோம் அப்படின்னா முக்தி கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் இம்மை வாழ்வுக்கு தேவையான அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னும், வைகுந்தத்தில் வாசம் செய்யும் பெருமாள் வைகுண்ட ஏகாதசி தினத்தில் விரதமிருந்து வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு மூன்று கோடி தேவர்கள் சூழ வந்து அருளக்கூடிய தினம் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் என்னெல்லாம் நாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இந்த வைகுண்ட ஏகாதசி எப்போ எந்த நேரத்தில் நடக்குது, சொர்க்கவாசல் திறக்கும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் நாம் செய்யணும், இது போல் ரொம்ப முக்கியமான பயனுள்ள தகவல் முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு பெருமாளுக்கு கோவிந்தா கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக பலன்களை முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். திருமாலுடைய சக்தி ரூபத்தை ஏகாதசி திதியில மார்கழி மாதத்தில் வணங்கினோம் அப்படின்னா வைகுந்த பதவிக்கு நிகரான அளவில் செல்வம், புகழ், கல்வி, ஞானம், இன்பம் இவையெல்லாம் பெற்று வாழ்வோம் அப்படிங்கிறது தாங்க நம்பிக்கை. அதில் குறிப்பிட்டு இந்த ஏகாதசி தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுதுங்க. மாதம் மாதம் வரக்கூடிய எல்லா ஏகாதசியிலையுமே விரதம் இருந்து வழிபடுறவங்க பிறவி துயர் நீங்கி வைகுண்ட பதவியை அடைவாங்க என்பதுதான் நம்பிக்கை. வருடம் முழுவதும் ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்க முடியாதவங்க மார்கழி மாதம் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசியில நாம் மட்டும் வைகுண்ட ஏகாதசியிலுமாவது சிறப்பான பலனை பெறுவது ரொம்பவே நல்லது. காலையில் எழுந்து நீராடிட்டு வீட்டில் திருமாலுடைய படத்திற்கு முன்பு அமர்ந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி வழிபாடு செய்யலாம். ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து துவாதசியில விரதத்தை மலையேற்றணும். இரவு முழுவதும் கண் விழித்து புராண நூல்களை படிக்கிறதும் விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு பாடல் மற்றும் ரங்கநாத ஸ்துதி முதலானவற்றை ஓதுவதும் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. சரி, இந்த வருடத்திற்கான இந்த ஏகாதசி எப்படி எப்போ வருகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டுல மொத்தமாக இருபத்தி ஐந்து ஏகாதசிகள் வர இருக்கு. வருடத்தினுடைய முதல் மற்றும் கடைசி ஏகாதசியே வைகுண்ட ஏகாதசியா இருக்கிறதாவும் இது பெருமாள் வழிபாட்டிற்கு உரிய புண்ணிய ஆண்டாகவும் கருதப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வரக்கூடிய முதல் வைகுண்ட ஏகாதசி ஜனவரி பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பன்னிரெண்டு நாலு மணிக்கு தொடங்கி ஜனவரி பத்தாம் தேதி காலை பத்து ரெண்டு மணி வரை ஏகாதசி திதி இருக்கும். அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு உரிய கார்த்திகை நட்சத்திரமும் இணைந்து வர்றதால வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய அற்புதமான விரத நாளாக கருதப்படுகிறது அப்படின்னே சொல்லலாங்க. அப்படி ஒரு சிறப்பான ஒரு ஏகாதசியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த நாளில் நாம் என்ன விஷயமெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏகாதசி விரதத்தை நம்ம கடைபிடிக்கும் போது நிறைய விஷயங்களும் நம்ம மேற்கொள்ளணுங்க. இந்த நாளில் தாய் தந்தைக்கு நினைவு நாள், அதாவது சிரார்த்தம் வந்தால் அன்னைக்கு நாம் நடத்தாமல் மறுநாள் துவாதசி அன்னைக்கு நடத்துறது தான் நல்லது. ஏகாதசி அன்னைக்கு உண்ணாமல் இருக்கிறவங்களை கேலி செய்யக்கூடாது. ஏகாதசி அன்று துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. தே தேவையானதை முதல் நாளே பறித்து வைத்து விடுவது நல்லது. மேலும் பரமபதம் வைகுண்ட ஏகாதசி என்று இரவு கண் விழித்து பரமபதம் விளையாடுவது ஒரு முக்கியமான சம்பிரதாயமாக கருதப்படுது. பாவம் செய்தவர்கள் வாழ்க்கையில கீழே இறங்குவார் என்பதையும், புண்ணியம் செய்தால் சொர்க்கமாகிய திருமாலின் வைகுண்டத்தை எளிதில் அடையலாம் என்பதையும் இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். ஏகாதசி நாளில் உண்ணாமலும் உறங்காமலும் விரதம் இருக்க வேண்டும் என்பது ரொம்ப முக்கியம். ஆனால் இந்த ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க பூரண உபவாசம், அதாவது பட்டினி இருக்கிறது ரொம்பவே நல்லது. குளிர்ந்த நீர் குடிக்க தடையில்லை. ஏழு முறை துளசி இலை சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். ஏகாதசி குளிர் மாதமான மார்கழியில வர்றதால உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசி சாப்பிடலாம். பட்டினி கிடைப்பதால ஜீரண உறுப்புகளுக்கு ஓய்வு கிடைக்குது. குளிர்ந்த நீர் வயிற்றை சுத்தமாக்குது. ஏகாதசியில அன்னதானம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அகத்திக்கீரையில பாற்கடல் அமுதமும் நெல்லி சுண்டைக்காயில் லக்ஷ்மியினுடைய அருளும் இருக்கிறதால ஐதீகம். அதனால துவாதசி நாளில் சுவாமிக்கு நைவேத்தியம் செய்து ஒரு ஏழைக்கு தானம் செய்த பிறகு நாம சாப்பிட்றது ரொம்பவே நல்லது.
காலையிலேயே சாப்பிட்டு முடித்த பிறகு நம்ம பகல் முழுவதும் உறங்காம நாராயண மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கலாம். துவாதசி நாளில் சூரியன் அஸ்தமமாக முடிந்த பின்னரே உறங்கணும். அதன்படி அதன் முழு ப பலமும் ஆன்ம பலமும் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த நாளில் நாம் இப்படி வழிபடும் போது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும், நல்ல ஒரு விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான விரத முறை தான் இந்த வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வைகுண்ட ஏகாதசி கிடையாது. மாறாக தற்போது பிறந்திருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் துவக்கம் மற்றும் இறுதியில் அப்படின்னு ரெண்டு முறை வைகுண்ட ஏகாதசிகள் அமைந்திருக்கு. அதாவது ஜனவரி பத்தாம் தேதி முதல் வைகுண்ட ஏகாதசியும் டிசம்பர் முப்பதாம் தேதி இரண்டாவது வைகுண்ட ஏகாதசியும் வர இருக்கு. இதையடுத்து ரெண்டு முறை வைகுண்ட ஏகாதசி வர முடியும் என்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கலாம். இதற்கான காரணங்களும் சொல்லப்படுது. அதாவது மார்கழி மாத வளர்பிறை வரக்கூடிய ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி அல்லது மோட்ச ஏகாதசி என்று சொல்கிறோம். பெரும்பாலும் மார்கழி மாத மத்தியில தான் வைகுண்ட ஏகாதசி வரும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் மார்கழி மாத துவக்கத்திலேயே வைகுண்ட ஏகாதசி வந்துடுது. அதோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் லீப் இயர் என்பதால் தமிழ் மாதங்களில் வரக்கூடிய முக்கிய விசேஷ நாட்கள் பலரும் மாதத்தின் இறுதியிலேயே வந்திருக்கு. குறிப்பாக கார்த்திகை மகா தீபம் கூட கார்த்திகை மாதத்தின் கடைசியில தான் வந்திருக்கு. இதனால மார்கழி மாதத்தில் வரவேண்டிய வைகுண்ட ஏகாதசியும் மாதத்திற்கு பிற்பகுதியை தள்ளி போனது. கால சுழற்சியின் காரணமாக மார்கழி மாதத்தின் இறுதிக்கு வைகுண்ட ஏகாதசி சென்றதால ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல வைகுண்ட ஏகாதசி இல்லாமல் போயிருக்கு. அதே சமயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ரெண்டு வைகுண்ட ஏகாதசிகள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முதல் மிகப்பெரிய விரத நாளாகவும் கடைசியாக வரக்கூடிய மிக முக்கிய விரத நாளாகவும் வைகுண்ட ஏகாதசியே வருது. ஒரு நாள் விரதம் இருந்தால் ஒரு ஆண்டு முழுவதும் ஏகாதசி விரதம் இருந்த பலனை தரக்கூடியது வைகுண்ட ஏகாதசி. இது இந்த ஆண்டு ரெண்டாவதாக வ வந்திருக்கிறதால ரெண்டாக வந்திருக்கிறதால ரெண்டு மடங்கு புண்ணிய பலனை தரக்கூடிய ஆண்டா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. அதனால் இந்த ஆண்டு நாட்களிலும் நம்ம தவறாமல் விரதம் இருந்து பக்தர்கள் பெரும்பாலும் பரிபூரண அருளை பெறுமாறு பக்தர்கள் கேட்டுக்கொள்கிறாங்க அப்படின்னு பக்தர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி இந்த ஏகாதசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இந்த வருடம் வருது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த விஷ்ணு பகவானுக்கு உகந்த பண்டிகை தினமான இந்த நாளில் சொர்க்கவாசல் திறக்கிற நிகழ்ச்சியை நம்ம பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதால ஏராளமான பக்தர்கள் இந்த பெருமாளுடைய கோவிலுக்கு வந்து குவிவாங்க அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு விரதமாக இந்த விரதம் இருக்கும் அப்படின்னா அது மிகையாகாது.
மாதா மாதம் வரக்கூடிய ஏகாதசி தினத்தன்னைக்கு விரதம் இருந்து வழிபட்டால் நம்மளுடைய பிறவி பயன் பிறவி துயர் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளன்னைக்கு நம்ம வீட்டில் இருந்தே கூட பெருமாளை நினைத்து வழிபாடு செய்யலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் வைகுண்ட ஏகாதசியில் எப்படியெல்லாம் விரதம் இருப்பீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை அனைத்தையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மறக்காமல் பெருமானுக்கு கோவிந்தா, ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.